மண் பேசும் வரலாறு படைத்தார். பசுமை புரட்சியின் தந்தைக்கு பாரத ரத்னா விருது. இந்திரா காந்தியுடன் எம் எஸ் சுவாமிநாதன். இயற்கை விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதனுக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டு உள்ளது. வேளாண்மையில் பசுமை புரட்சியை ஏற்படுத்திய மான்கொம்பு சாம்பசிவன் சுவாமிநாதன் எல்லோராலும் அன்புடன் எம் எஸ் சுவாமிநாதன் என்று அழைக்கப்படுகிறார். இவர் கொண்டு வந்த விவசாய புரட்சியால் நாடு உணவு தானிய உற்பத்தியில் தன்னிறைவு அடைந்தது. கோதுமைக்காக அமெரிக்காவை நம்பியிருந்த நிலையில் அதை முடிவுக்கு கொண்டு வந்ததில் அவரின் பங்கு அளப்பரியது. எனவே இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி கும்பகோணத்தில் பிறந்த எம் எஸ் சுவாமிநாதன் கடந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மரணம் அடைந்தார். அவர் மரணம் அடைந்தாலும் மண் பேசும் வரலாறு அவரை மறக்கவில்லை, இந்த நாடும் மறக்கவில்லை. இதோ விருதும் அறிவிக்கப்பட்டு உள்ளது. அவரது மரணத்திற்கு பின்னான இந்த விருது விவசாயம் சார்ந்த அனைத்து தரப்பு மக்களையும் பெருமைப்படுத்தி உள்ளது. எம் எஸ் சுவாமிநாதன் கேரளாவின் ஆலப்புழா மாவட்டத்தை சேர்ந்த அறுவை சிகிச்சை நிபுணர் மா கோ சாம்பசிவன் பார்வதி தங்கம்மாள் ஆகியோரின் இரண்டாவது மகன் ஆவார். சிறு வயதில் இருந்தே இவர் விவசாயம் மற்றும் விவசாயிகளுடன் தொடர்பு கொண்டிருந்தார். எம் எஸ் சுவாமிநாதன் கேரளாவின் திருவனந்தபுரத்தில் உள்ள மகாராஜா கல்லூரியில் விலங்கியல் துறையில் இளநிலை பட்டப்படிப்பை முடித்தார். பின்னர் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வரை வேளாண் பல்கலைக்கழகத்தில் பட்டம் முடித்தார். சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் அவர் எம் எஸ் சுவாமிநாதன் ஆராய்ச்சி அறக்கட்டளையை ஒரு லாப நோக்கமற்ற அறக்கட்டளையாக நிறுவினார். தனது எம் எஸ் ஆராய்ச்சி அறக்கட்டளை மூலம் தனது முழு வாழ்க்கையையும் விவசாயத்தையும் விவசாயிகளின் வருமானத்தையும் மேம்படுத்துவதற்காக அர்ப்பணித்தார். இந்திய குடிமை பணி தேர்வுகளில் கவனம் செலுத்தி இந்திய காவல் பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இருப்பினும் அதே நேரத்தில் நெதர்லாண்டில் மரபியல் ஆய்வு செய்ய யுனெஸ்கோ ஆய்வு நிதி கிடைத்ததால் விவசாயத்துறையில் இவரது கவனம் சென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நெதர்லாந்தில் உள்ள வேளாண் பல்கலைக்கழகத்தில் உருளைக்கிழங்கு பற்றிய சைட்டோ ஜெனட்டிக் ஆய்வுகளுடன் தனது ஆராய்ச்சி வாழ்க்கையை தொடங்கினார். பின்னர் கேம்பிரிட்ஜில் பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் மரபியல் துறையில் முனைவர் பட்டம் பெற்றார். சைட்டோ ஜெனட்டிக்ஸ் மற்றும் உருளைக்கிழங்கின் இனப்பெருக்கம் ஆகியவற்றில் அவரது குறிப்பிடத்தக்க பங்களிப்பு மத்திய நெல் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இண்டிகா ஜப்போனிகா அரிசி கலப்பின திட்டத்தில் பணிபுரிய அவர் நியமிக்கப்பட்டார். பிந்தைய ஆண்டுகளில் சிஆர்ஆர்ஐ இண்டிகா ஜப்போனிகா கலப்பின திட்டம் உண்மையில் இந்தியாவில் பசுமை புரட்சி இயக்கத்தின் ஆரம்ப முன்னோடியாக இருந்தது. இதன் விளைவாக ஏடிடி இருபத்தி ஏழு ராசி போன்ற ரகங்களை தமிழ்நாட்டில் பயிரிடப்பட்டன. பசுமை புரட்சிக்கான விதைகள் சிஆர்ஆர்ஐயின் வயல்களில் இண்டிகா ஜப்போனிகா அரிசி குருக்கள் மூலம் முதன் முதலில் விதைக்கப்பட்டன என்று அவரே எழுதியிருக்கிறார். மேலும் உரங்களின் வெளிப்புற பயன்பாட்டிற்கு ஏற்றவாறு தாவர வகைகளை வடிவமைக்க வேண்டும் என்றும் அவர் முடிவு செய்தார். விவசாயிகளுக்கான தேசிய ஆணையத்தின் தலைவர் மற்றும் அறிவியல் மற்றும் உலக விவகாரங்களுக்கான பக்வாஷ் மாநாடுகளின் தலைவர் உள்பட பல அதிகாரப்பூர்வ பதவிகளை வகித்தார். அவர் இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று டு எழுபத்தி ரெண்டு மற்றும் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தின் இயக்குனர் ஜெனரல் மற்றும் இந்திய அரசின் வேளாண் ஆராய்ச்சி மற்றும் கல்வித்துறையின் செயலர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு டு எழுபத்தி ஒம்பது உள்பட பல பதவிகளை வகித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்தியாவில் அதிக மகசூல் தரும் கோதுமை மற்றும் அரிசி வகைகளை அறிமுகப்படுத்தியதற்காக அவருக்கு உலக உணவு பரிசு வழங்கப்பட்டது. எம் எஸ் சுவாமிநாதன் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பதிமூணு. உலகெங்கிலும் உள்ள பல்கலைக்கழகங்களில் இருந்து எண்பத்து நாலு கௌரவ டாக்டர் பட்டங்களை பெற்றார். அவர் இருபது ஆண்டுகள் விவசாய நிறுவனங்களில் ஆராய்ச்சி மற்றும் நிர்வாக பதவிகளை வகித்தார். இந்தியாவிலும் சர்வதேச அளவிலும் புகழ்பெற்ற ஆய்வு நிலையங்களில் பேராசிரியர், ஆராய்ச்சி நிர்வாகி, தலைவராக இருந்தவர். வேளாண்மைத்துறை செயலாளர், மத்திய திட்டக்குழுவின் உறுப்பினர் மற்றும் துணைத் தலைவர் பதவிகளை வகித்தார். விவசாயத்தில் புரட்சி ஏற்படுத்தி விவசாயிகள் மனதில் ஒளி விளக்கு ஏற்றி வைத்த எம் எஸ் சுவாமிநாதன் எங்கு சென்றாலும் விவசாயிகள் வந்து அவரை சந்தித்து நன்றி தெரிவிப்பார்கள். அதை வாழ்நாள் முழுவதும் அவர்கள் கண்டிருந்தனர். சுவாமிநாதன் மீனா தம்பதிக்கு மூன்று மகள்கள் உள்ளனர். மூத்த மகள் சௌமன்யா டாக்டர் ஆவார். மதுரா பொருளாதார நிபுணர் ஆவார். இளைய மகள் நித்யா ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு இடையில் நாற்பத்தி ஆறு ஆய்வுக் கட்டுரைகளை எம் எஸ் சுவாமிநாதன் தனியாக எழுதி வெளியிட்டுள்ளார். மொத்தத்தில் இருநூற்றி ஐம்பத்தி நாலு கட்டுரைகளை அவர் வெளியிட்டு உள்ளார். மண் பேசும் வரலாறு படைத்தவர் பசுமை புரட்சியின் தந்தை பாரத ரத்னா விருது இந்திரா காந்தியுடன் எம் எஸ் சுவாமிநாதன்.